திருக்குறளை உரையாசிரியர் மூலமாக ஏன் படிக்க வேண்டும்? நாமளே படித்து அர்த்தத்தை தெரிஞ்சுக்க முடியாதா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்றே உலகு, இதை நம்மளே படித்து தெரிஞ்சுக்க முடியாதா? எதுக்காக உரையாசிரியர் மூலியமாக திருக்குறளை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும்? பண்டைய காலத்திலே கருவி நூல்கள் என்று இருந்தன. அகராதி என்று தற்போது சொல்லுகிறோமே, கருவி நூல்கள். ஒரு அழுக்கு சட்டையை போட்டுருப்பான் ஒரு கார் மெக்கானிக்கு, எந்த காரை கொண்டு கொடுத்தாலும் அவன் ரிப்பேர் பண்ணுவான். புரியுங்களா? மாருதிக்கு ஒன்று, இனோவாவுக்கு ஒன்று, அம்பாசிடருக்கு ஒன்றுன்னு படிச்சுட்டு வர மாட்டான். அவனுக்கு கருவி தெரியும். அதனால் எதை கழட்டணும் எதை பூட்டணுங்கிறது தெரியும். அதே போல் தமிழில் அகராதி என்ற ஒரு நூல் இருக்கிறது. அதை படித்தோம்னா ஓரளவு அர்த்தத்தை புரிஞ்சுக்கலாம். சரி, எதற்காக உரையாசிரியர் மூலியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்? ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். கற்றீண்டு மெய்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரானை. இதுக்கு அதிகூடின விளக்கம் நம்மளால் என்ன தெரிய முடியும்? கற்று ஈண்டு இங்கே, இங்கே ஈண்டுனா இங்கே, கற்றீண்டு மெய்பொருள் கண்டால், மெய்பொருள்னா யாரு? கடவுள். கடவுளை புத்தகத்தால் படித்து தெரிஞ்சுக்க முடியுமா? தெரியாது. புத்தகத்தால் படிச்சுட்டு எனக்கு கடவுளை பற்றி எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. இதுக்கு தான் சொன்னார், அனுபவம் உள்ள ஞான தேசிகன் வாய் கேட்டு. இங்கே கற்று என்பதற்கு பரிமேலழகர் கேட்டு என்று எழுதுவார். அதாவது புத்தகத்தை படித்து நம் சொந்த அறிவு கொண்டு காண்பது கல்வி. பிற அறிவாளி ஒருவன் கூடாக கேட்டு தெரிந்து கொள்வது கேள்வி. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, கல்விக்கும் கேள்விக்கு. இது எதில் பெரிது அப்படின்னா கேள்வி தான் பெரிது. ஒரு எக்ஸாம்பிள் தரேன். உரையாசிரியர் மூலமாக எதற்காக படிக்க வேண்டும்? பரிமேலழகர் எழுதுவார், கற்று என்பதற்கு கேட்டு என்று எழுதுவார். அனுபவம் உள்ள ஞான தேசிகன் வாய் கேட்டு அப்படின்னு எழுதுவார். இப்போ அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்ற உலகு, நம்மளுக்கு என்ன அர்த்தம் தெரியும்? ஆனால் அந்த உலகத்துக்கு முதல் எழுத்து அவ்வளோதானே தெரியும். அதே போல் ஆண்டவன் மூலமாக இருக்கிறான், அவ்வளோதான் நம்மளால் சொல்ல முடியும். இந்த சத்தம் எதற்காக தோன்றியது? பழைய காலத்து ஆதிவாசிகள் அங்க அசைவுகளை பயன்படுத்தினான். பிறகு சத்தத்தை மொழியாக்கினான். அந்த மாதிரி மொழியாக்கினத்தில் வடமொழி நூல், வடமொழி சமஸ்கிருதம் ஒன்று, தமிழ் ஒன்று. அந்த காலத்திலே சமஸ்கிருதத்துக்கு நிகராக உள்ள ஒரே மொழி தமிழ் தான். ஆனால் சமஸ்கிருதம் அழிந்து விட்டது. தமிழ் மொழி என்றும் நிலைத்து நிற்கிறது. கடவுள் எது வாழ்க்கைக்கு தேவையோ அதை மட்டும்தான் பயன்படுத்துவான், தேவையில்லாத அழிச்சிடுவான் காலப்போக்கில். இன்றைக்கும் தமிழ் நிற்கிறது. திருக்குறள் நம்மளுக்கு எல்லா புத்தகமும் எல்லா நூலும் கிடச்சிருக்குன்னா தமிழின் முக்கியத்துவம் வாய்ந்து கடவுள் நிலைநிறுத்தியிருக்கிறார்.